Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வழக்கம் போல பார்த்தா எப்பயும் போல நடேசன் அவர் பாட்டுக்கு சரக்க போட்டுக்கிட்டு பீடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு உட்கார்ந்துருக்காரு. திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலிக்க ஆரம்பிக்குது. என்ன ஒரு மாதிரியா நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா சுதாரிக்க பாக்குறாரு. அடுத்து சரி சரி கேஸ் ஏதாவது இருக்கும் ஒரு பெக்க போட்டு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தா ஒரு கட்டிங் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலி இன்னும் அதிகமாகுது. என்ன பேசக்கூட முடியலையே, ஒரு பக்கம் கையும் தூக்க முடியல, இப்படி வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் பார்த்தா வலி பயங்கரமாயிருது. ஒண்ணுமே பண்ண முடியல. கையில வச்சிருந்த பீடியும் பார்த்தா கீழே போட்டுறாரு. தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்த டம்ளரையும் பார்த்தா கையில வச்சிருந்தாரு, அதையும் கீழே போட்டுறாரு. டம்மு டும்முன்னு பார்த்தா இங்க சத்தம் கேட்கவும் உள்ள பார்த்தா நிலா மட்டும் இருக்காங்க. பல்லவன் காலேஜ் போயிருக்காரு. சேரன் பார்த்தா இங்க வெளியே வேலைக்கு போயிருக்காரு. சோழனும் வெளியே போயிருக்காரு. பாண்டியனும் வேலைக்கு போயிருக்காரு. வீட்டுல யாரும் இல்ல, நிலா மட்டும் இருக்காங்க. என்ன சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லி வெளியே பார்த்தா நிலா வராங்க. இவர் பார்த்தா நெஞ்ச புடிச்சுக்கிட்டு கண்ணெல்லாம் பார்த்தா பயங்கரமா ரெட் கலர்ல ஆகி கண்ணெல்லாம் கலங்கி ஒரு மாதிரியா வலி தாங்க முடியாம திணறிக்கிட்டு கிடக்காரு. வேகமா நிலா பாக்குறாங்க. அங்கிள் அங்கிள் என்னாச்சு அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும் இவரால பார்த்தா பேசவும் முடியல. நடேசன் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. நெஞ்ச புடிச்சிட்டு அவரால சொல்ல முடியல. என்ன அங்கிள் நெஞ்சு வலிக்குதா, இங்க வலிக்குதா, நெஞ்சு வலிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. அவரால பார்த்தா பதிலே பேச முடியல. ஆமான்ற மாதிரி பார்த்தா தலையாட்டிக்கிட்டு இருக்காரு. ஐயோ ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கா இருக்குமோ, அதான் உங்ககிட்ட சொன்னா கேக்குறீங்களா அங்கிள், இப்படி தண்ணி இவ்வளவு பீடி இதெல்லாம் குடிச்சா நெஞ்சு வலி வராம என்ன வரும், இது ஹார்ட் அட்டாக் மாதிரி தான் இருக்கு, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா நிலா உள்ள ஓடுறாங்க. நிலா போன் எடுத்துட்டு வந்துட்டு சேரன் போன் பண்றாங்க. அண்ணா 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 சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிலா போன்ல பதறவும் சேரன் கேட்டுட்டு என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. அங்கிள் அங்கிளுக்கு இங்க நெஞ்சு வலி வந்துருச்சு, கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வாங்கண்ணா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் அப்பாக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா இந்த வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி சேரன் பார்த்தா பதறி அடிச்சு வீட்டுக்கு இங்க கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு. நிலாக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒரு தடவை போன்ல பார்த்தது நிலா ஞாபகம் இருக்கு. இந்த மாதிரி நெஞ்சு வலியெல்லாம் வரும்போது ஒரு மாத்திரை இருக்கு, அந்த மாத்திரைய அந்த நெஞ்சு வலி வந்தவங்களுக்கு வாயில வச்சா நெஞ்சு வலி அந்த தக்க சமயத்துல கொஞ்சம் குறையும், ஒரு முதலுதவி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிலா காலேஜ் படிக்கும்போது போன்ல பார்த்ததெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆமா இந்த மாத்திரையை நெஞ்சு வலி வரும்போது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற மாதிரி வாயில வைக்க சொன்னாங்கல்ல, அங்கிள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா நிலா பதறி அடிச்சு மெடிக்கல் ஷாப் போறாங்க. ஓடி போய் வேகமா பார்த்தா அந்த மாத்திரையை வாங்கிட்டு வராங்க. என் நெஞ்சு வலி தாங்க முடியாம நடேசன் அப்படியே படுத்து கிடக்காரு. அங்கிள் அங்கிள் எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அந்த மாத்திரை எடுத்து இங்க நடேசனுடைய வாயிலையும் வைக்கிறாங்க. நடேசன் வாயில வச்சுட்டு அங்கிள் அங்கிள் இங்க இப்படியே இருங்க, இப்ப சேரன் நான் வந்துருவாரு, வந்ததும் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடேசனுக்கு பார்த்தா நெஞ்சு வலி குறையிற மாதிரியே தெரியல. நிலா வாயில மாத்திரை வைக்கவும் கொஞ்சம் ஓரளவு பரவாயில்ல மாதிரி இருக்காரு. அப்பதான் சேரன் சைக்கிள்ல வேகமா வராரு. என்ன பண்ணலாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி அடிச்சு வரவும் இங்க பார்த்தா கண்ணெல்லாம் அப்படியே சிவப்பு கலர்ல ஆகி நடேசன் ஒரு மாதிரி மயக்க நிலையில இருக்காரு. என்னப்பாச்சு என்னாச்சு நெஞ்சு வலிக்குதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், அண்ணா தூக்குங்கண்ணா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஆஹ் இந்த ஆட்டோ பின்னாடி வந்துகிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆட்டோ வந்துருது. நிலாவும் சேரனும் பார்த்தா இங்க நடேசனை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நடேசனை அட்மிட் பண்ணிடுறாங்க. நடேசனை அட்மிட் பண்ணதும் அப்பதான் டாக்டர் கிட்ட செக் பண்ணும்போது சொல்றாங்க, டாக்டர் இந்த மாதிரி இந்த டேப்லெட் கொடுத்தேன், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க, நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாரு, அதனாலதான் ஃபோன்லலாம் பார்த்த ஞாபகம், ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ற மாதிரி அதான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவோ, சரியான வேலை பார்த்துருக்கீங்கம்மா, நீங்க மட்டும் அந்த மாத்திரையை இந்த அளவுக்கு கொடுக்காம இருந்திருந்தீங்கன்னா இவருடைய நிலைமை இன்னும் கிரிட்டிக்கலா இருக்கும், இவருக்கு கிட்டத்தட்ட வந்திருக்கிறது ஹார்ட் அட்டாக் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதும் சேரனுக்கு கேட்டதும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. நிலா பார்த்தா அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க, ஹார்ட் அட்டாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், ஆமா சார், அவருக்கு வந்திருக்கிறது ஹார்ட் அட்டாக் தான். அதிகமான சிகரெட் அதே மாதிரி அதிகமான மதுப்பழக்கம் இருந்தா இந்த மாதிரி ஆபத்து வரும், அவரு நல்லா தண்ணி அடிப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஆமா டாக்டர் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், இனிமேல் அதெல்லாம் இருக்கவே கூடாது, ரொம்ப சிவியரான ஹார்ட் அட்டாக், இதே மாதிரி இன்னொரு தடவை வந்துச்சுன்னா அவரை காப்பாத்துறதே ரொம்ப கஷ்டம், அப்புறம் சர்ஜரி பண்ற மாதிரி யாரும் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ற நிலைமை கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் இங்க பார்த்தா நிலாவுக்கும் சேரனுக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுது. நல்ல வேலைக்கு நீங்க மட்டும் மாத்திரை கொடுக்கலைன்னா வர வழியிலேயே அவருக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் சேரன் பார்த்தா நிலாவுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. நல்ல வேலைக்குப்பா, நீ மட்டும் ஏதோ உனக்கு தெரிஞ்சதுனால ஏதோ மாத்திரை கொடுத்துருக்க, நீ மட்டும் அப்படி கொடுக்காம இருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அழுகவும், ஐயோ அண்ணா ஏதோ நான் போன்ல பார்த்தேன், இந்த மாதிரி ஏதாவது கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கலான்றதுக்காண்டி நான் யதார்த்தமா பார்த்தேன், அது இப்படி அங்கிளுக்கு ஏதாவது எனக்கு இதுக்கெல்லாம் எதுக்கு எதுக்கு நான் இப்படி எனக்கு நன்றி சொல்லி அழுதுகிட்டு இருக்கீங்க, சரி அங்கிள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா பார்த்தா சேரனும் நிலாவும் போய் நடேசனை பார்க்க போறாங்க. நடேசன் பார்த்தா படுத்து கிடக்காரு. என்னப்பா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், நல்லாதாண்டா இருந்தேன், என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு ஒரு பக்கமா கையில இருந்து சோல்டர்ல இருந்து நெஞ்செல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, நான் கூட கேஸாத்தான் இருக்கும்னு நினைச்சேன், பார்த்தா அது இம்புட்டு அளவு ஆயிடுச்சு. ஆமா டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும், என்னது ஹார்ட் அட்டாக்கா, ஹார்ட் அட்டாக்னா மாரடைப்புல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேட்கவும், ஆமா இவ்வளவு பீடியும் இவ்வளவு தண்ணியும் அடிச்சீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வராம என்ன பண்ணும், நான் உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் பீடி குடிக்காதீங்க, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லைன்னு, அதுவும் இல்லாம தண்ணி எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் அது இல்லாம உங்களால இருக்க முடியாதா, இன்னைக்கு என்ன ஆயிருக்கும் தெரியுமா, ஏன் அங்கிள் உங்களுடைய உடம்ப பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும்.